தெருக்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற ஜாதி பெயர்களை நீக்கியதற்கான நீக்கப்படுவதற்கான அரசாணையை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜாதிக்கு ஒரு சுடுகாடு இருக்குது. அந்த சுடுகாடையும் பொதுவாக ஆக்கணும். இது வன்னியர் சுடுகாடு, இது பறையர் சுடுகாடு, இது பள்ளர் சுடுகாடு, இது கள்ளர் சுடுகாடு, இது செட்டியாருக்கு உள்ள சுடுகாடு, இது பார்ப்பனர் சுடுகாடு, பிராமணர் சுடுகாடு, இப்படி இருக்கக்கூடிய சுடுகாடுகளை எல்லாம் மாற்றணும். மாற்றினா தான் ஒரு சமத்துவம் வரும். இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது ஒரு நல்ல முயற்சி. இன்றைக்கும் இதே மாதிரி ஜாதி பேரில் தெருக்கள் இருக்குது. இன்றைக்கி எவ்வளோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாதி பேரில் இருக்கக்கூடிய தெருவில் இப்போ எல்லா ஜாதிக்காரங்களும் குடியிருக்கிறாங்க. இப்போ சென்னை போன்ற பெருநகரங்களில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு தெருவு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அதில் இந்த ஜாதி தான் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் கிராமங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட தெருவு இந்த ஜாதிக்கு உரிய தெரு. அதுபோல் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இரு மக்கள் வசிக்கக்கூடிய இடம் இந்த ஜாதிக்குள்ள இடம், இந்த ஜாதிக்குள்ள சுடுகாடு அப்படிங்கிறதெல்லாம் சுடுகாடுகள்லாம் போகும்போது அந்த பேர் போட்டு இது இந்த ஜாதிக்குள்ள சுடுகாடு அப்படின்னு பேர் போட்டு அது இருக்குது. அதுபோல் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நல்ல முயற்சி, ஒரு சமத்துவம் ஏற்படுவதற்கு இது ஒரு எப்படி திமுக ஆட்சியிலே கலைஞருடைய ஆட்சியில் வந்து சமத்துவபுரம் ஏற்படுத்தினார்களோ அதுபோல் அது தெருக்களாக இருந்தாலும் சரி, சுடுகாடாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு அனைத்து பகுதியிலும் ஒரு சமத்துவம் காண வேண்டும் என்று சொன்னால் முற்றிலுமாக ஜாதி பெயர்களை நீக்க வேண்டும்.
ஆ, இருபத்தாறு.
சில விதிவிலக்குகள் உண்டு. இப்போ ஜிடி நாயுடு சம்மந்தமாக இப்போ தமிழ்நாடு அரசு இந்த அவிநாசி சாலைக்கு வச்சிருக்கிறதுல வந்து அதில் ஒன்றும் பெரிய ஒரு ஜாதி தீண்டாமை வரப்போகிறது கிடையாது.
கௌதமி இருபத்தாறு எங்க போயிட்டா?
அது தமிழகத்தில் பிரபல விஞ்ஞானி அவர் பேரை வச்சிருக்கிறதுனால அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
சரி, வாங்க வாங்க, வாங்க,
ஆனால் தெருக்களுக்கு இது இந்த தெரு, இந்த ஜாதி, இந்த ஜாதிக்குரிய தெரு என்கிற அடையாளம் இருக்கக்கூடாது என்பது தான் நமது கருத்து.
வாங்க வாங்க வாங்க.
இன்றைக்கி எல்லாருமே கலந்து இன்றைக்கி இருக்கிறாங்க. இப்போ நான் வசிக்கக்கூடிய தெருவில் பார்த்தீங்கன்னா எல்லா ஜாதியும் இருக்காங்க. அதுபோல் ஒவ்வொரு தெருவுலேயும் இன்றைக்கி ஜாதிகள் எல்லா ஜாதிக்காரர்களும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் இது இந்த ஜாதிக்குரிய தெருவு, வேறு ஒரு ஆள் போய் அங்கே இடம் வாங்குறதா வேறு இடம் வாங்கணுன்னாலோ அல்லது ஒரு வீடு வாடகைக்கு போகணும் அப்படின்னு சொன்னாலோ அந்த ஜாதியில் இருக்கிறவங்க தான் வந்து இடம் வாங்கணும், அந்த தெருவில் இருக்கிற ஜாதிக்காரவங்களுக்கு தான் அங்கே இடம் வாடகைக்கு விடணும் அப்படிங்கிற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இன்றைக்கும் இருக்குது. அதனால் வந்து இப்போ தமிழக தமிழ்நாடு அரசு, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மிகச் சிறப்பான இந்த தெருக்களில் பேர் இருக்கக்கூடிய ஜாதியை நீக்கம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அரசாணை வெளியிட்டது பாராட்டி தமிழக மக்களால் வரவேற்கக்கூடிய ஒரு திட்டம் அரசாணை என்பதை மகிழ்ச்சி.